ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காய் போட்டு தான் எப்போவுமே நார்மலாக நம்ம சாப்பிட்றோம். வந்து புளிக்குழம்பும் சரி, சாம்பாரும் சரி. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த வேர்க்கடலை போட்டு சமைக்கலாம் அப்படின்னு வந்து வேர்க்கடலை வந்து தனியாக ஒரு இதில் வந்து கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. நார்மலாக புளிக்குழம்புக்கு வந்து எப்படி தாளிச்சு விடுவோம் அதே மாதிரி தான் வந்து அப்படியே செய்ய போகிறோம். எக்ஸ்ட்ரா காய்க்கு பதிலாக வந்து இந்த வேர்க்கடலை மட்டும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகமும் வெந்தயமும் வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பச்சை கருவேப்பிலை கழுவிட்டு வந்து அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயமும் பூண்டும் வந்து வெங்காயம் சின்ன சின்ன நறுக்கியாச்சு. பூண்டு அப்படியே தான் போட்டிருக்கோம். நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி தான் வந்து சேர்க்கணும். தக்காளி வந்து முழுசாக போடாமல் கொஞ்சம் வந்து அரைச்சும் போட்டுக்கிட்டேன். ஒன்று ரெண்டு மட்டும் நறுக்கியும் போட்டுக்கிட்டாச்சு. எப்படியுமே வந்து தக்காளி, கருவேப்பிலை, இந்த பூண்டு எல்லாமே வந்து எடுத்து ஓரமாக தான் வைக்க போகிறோம். சரி, அதை பேஸ்ட்டாக போட்டுருவோம். பேஸ்ட்டாக போட்டோம்னா எடுத்து வைக்க முடியாது, கலந்துரும்னு சொல்லிட்டு ஒரு சில இதுக்கு மட்டும் அப்படி செஞ்சு போட்டுருவேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள். ஒரு சிலர் வந்து புளி கரைசல்லே வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையுமே சேர்த்து அந்த கரைசல் அப்படியே வந்து ஊற்றுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். நம்ம இந்த வதக்கிறப்பையும் வந்துட்டு இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா அந்த வாசம், பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த வேக வச்சு தனியாக எடுத்து வச்சோம்ல அந்த வேர்க்கடலை, அதை வந்து இந்த மசாலாவோடய சேர்த்து நல்லா பிரட்டிடுவோம். நல்லா அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு கொஞ்ச நேரம் வத்துற அளவுக்கு வந்து வற்ற வச்சு எடுத்துக்கலாம். நார்மலான உள்ள அந்த புளிக்குழம்புல வந்து கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். ஒரு சிலர் வந்து ஊற்றுவீங்க, ஒரு சிலர் ஊரில் வந்து ஊற்ற மாட்டாங்க. நாங்களாம் நார்மலாக எப்போவுமே கடைசியாக அந்த புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். இந்த வேர்க்கடலை குழம்புல வந்து தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றக்கூடாது, அப்படியே தான் விட்டுறணும். கடைசியாக வந்து கருவேப்பிலை அந்த வாசத்துக்கு போட்டு இறக்கிட வேண்டியதாக. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.